வணக்கம். பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தினை முன்னிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வாசிக்க அனைத்து துறை அலுவலர்களும் ஏற்றுக்கொண்டனர். அதில் அரியலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் அதிகரிக்கவும், ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்திற்கு நிகராக உயர்த்திடவும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் செயல்படுத்தப்படுவதை நான் அறிவேன். பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்திலே செயல்பாட்டிற்கும் நடவடிக்கைகளுக்கும் நான் உறுதி புரிவேன். கருவில் வளரும் சிசுவின் பாலினத்தை எக்காரணம் கொண்டும் கண்டறியவோ கருக்கொலை செய்யவோ முயல மாட்டேன். நானும் எனது உறவினர்களும் எனது கிராமத்தில் பெண் குழந்தைகள் பிறப்பிற்கும் அவர்களின் பாதுகாப்பிற்கும் எவ்வித பாகுபாடு இன்றி சமமான மதிப்பு அளித்து உதவி செய்வோம். மேலும் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளித்து உயர்கல்வி தொடர்வதை உறுதி செய்வோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் கையெழுத்து பிரச்சார பாதைகளில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி முதல் கையெழுத்திட்டு துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைத்து துறை அரசு அதிகாரிகளின் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் என்று விழிப்புணர்வு பாதைகளில் கையெழுத்திட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.